காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்களிடமிருந்து அரசியல் தீர்வுகளை முன்மொழிவுக்கு முன் தமிழ் தலைவர்கள் தமிழ் வரலாற்றையும் தங்கள் மக்கள் ஆணையையும் விளக்க வேண்டும் இன்று ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மாராகிய நாங்கள் வவுனியாவில் ஏனையின் வீதியில் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழாவது நாட்களுக்கும் மேலாக தொடர்ச்சியாக நடத்தி வரும் எங்களை சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்கிறோம் இந்த தியாகம் மற்றும் மன உறுதி நிறைந்த இடத்திலிருந்து காணாமலாக்கப்பட்ட எங்கள் பிள்ளைகளை பற்றிய உண்மையை வலிக்கொணராக உதவுமாறும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடரும் இனப்படுகொலையை நிறுத்துமாறும் எங்கள் மூதாதையர் தாயகத்தில் தமிழ் இறைமையை மீட்டெடுக்க ஆதரவளிக்குமாறும் அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் அரசியல்வாதிகளாக அல்ல மாறாக உண்மை நீதி மற்றும் பொறுப்பு குரலை கோரும் தாய்மறளாகவே இந்த தார்மீக அடிப்படையில் பேசுகிறோம் தமிழ் அரசியல் தலைவர்கள் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு அரசியல் தீர்வையும் முன்வடிவதற்கு முன்பு அவர்கள் இரண்டு அடிப்படை கேள்விகளுக்கு முதலில் பதிலளிக்க வேண்டும் அவர்களுக்கு என்ன மக்கள் ஆணை இருக்கிறது மேலும் அவர்கள் ஏன் தமிழ் வரலாற்றை தவிர்க்கிறார்கள் தமிழ் வரலாறு கால்நித்துவத்துக்கும் பிந்தைய அரசியலமைப்புடனோ அல்லது திணிக்கப்பட்ட அரசியல் கட்டமைப்பு கட்டமைப்புடனோ தொடங்கவில்லை நவீன எல்லைகளுக்கு மீண்ட நீண்ட காலத்துக்கு முன்பே இந்த தீவு தமிழ் பேசும் மக்களால் வசித்து ஆளப்பட்ட தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருந்த பண்டைய காலங்கள் வரை அது நீண்டு செல்கிறது இந்த தீவில் தமிழர்களின் இருப்பு பிற்கால அனைத்து அரசியல் மற்றும் இன கட்டுமானங்களுக்கும் முந்தையது ஆயினும் கூட சமகால தமிழ் தலைவர்கள் பலர் இந்த யதார்த்தத்தை புறக்கணித்து அதற்கு பதிலாக தனிப்பட்ட வசதி வெளி அழுத்தங்கள் அல்லது மேட்டுக்குடி நிலங்களின் வேரூன்றிய அரசியல் சூத்திரங்களை ஊக்குவிக்கின்றன தமிழ் மக்களால் வழங்கப்பட்ட கடைசி மற்றும் ஒரே ஜனநாயக மக்கள் ஆணை எழுபத்தேழு வழங்கப்பட்டது அப்போது தமிழர்கள் சுயநிலை உரிமைக்கு பெருமளவில் வாக்களித்தனர் பதிமூன்றாவது திருத்தம் ஒட்டியாட்சி அரச சித்தாந்தம் சமஸ்டி அல்லது எக்கிய இராச்சியம் ஆகியவற்றுக்கு ஒருபோதும் மக்கள் ஆணை வழங்கப்படவில்லை தலைவர்கள் இன்று இந்த நிலைப்பாடுகளை ஆதரிக்கும் போது அவர்கள் தமிழ் வாக்காளர்களின் சம்மதமின்றி அவ்வாறு செய்கிறார்கள் தமிழர்களின் வெளிநாட்டு சக்திகளை பற்றிய கடினமான உண்மைகளையும் எதிர்கொள்ள வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலாய்க்கு பிறகு இந்தியாவுக்கு அர்த்தமுள்ள வகையில் செயற்பட நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக அவகாசம் இருந்தது அது செய்யவில்லை மாறாக பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு இந்தியாவை தமிழர்களை வற்புறுத்தியது இந்த ஏற்பாட்டை இந்தியாவை முழுமையாக செயற்படுத்த முடியவில்லை அதன் வரையறுக்கப்பட்ட அமலாக்கம் கூட இந்தியா முன்முயற்சியால் அல்லாமல் அமெரிக்கா மற்றும் ஐநா மனித உரிமை சபையின் அழுத்தங்கள் கீழ் ஒருமுறை மட்டுமே நிகழ்ந்தது இந்தியா மீதான நம்பிக்கை நீதியையோ பாதுகாப்பையோ கொண்டு வரவில்லை என்பதை வரலாறு காட்டுகிறது இதற்கு மாறாக கடந்த மாதம் அமெரிக்கா யாழ்ப்பாண விமான நிலையத்தில் இரண்டு முறை பெரிய ராணுவ விமானங்களை தரையிறக்கி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதன் மூலம் தமிழ் மக் பொதுமக்கள் மீது உறுதியான அக்கறையை வெளிப்படுத்தியது இருப்பினும் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியோ அல்லது சிவில் சமூக அமைப்பு என்று சொல்லிக்கொள்ளும் அமைப்போ இந்த ஆதரவை பகிரங்கமாக அங்கீகரிக்கவில்லை காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்கள் ஆகிய நாங்கள் மட்டுமே நன்றியை தெரிவித்தோம் இது தமிழ் உயரடுக்கு மத்தியில் உள்ள தார்மீக மற்றும் தலைமைத்துவ தோல்வியை அம்பலப்படுத்தியது முன்னைய பின்னிய பல தமிழ் தலைவர்கள் ஏன் தமிழ் வரலாற்றை தவிர்க்கிறார்கள் ஏனென்றால் அதை ஏற்றுக்கொள்வது அவர்களின் சலுகைகளுக்கு சவாலாக அமையும் கொழும்பிலுள்ள பணிகள் நலன் சொத்துக்கள் மற்றும் சமூக அங்கீகாரம் ஆகியவை கொள்கை அடிப்படையிலான தலைமைத்துவத்தை விட முன்னுரிமை பெற்றுள்ளன சிலர் தமிழ் தாயத்தை ஒரு சேரி என்று கூட குறிப்பிடுகின்றனர் இது தாங்கள் தமிழ் மக்களிடமிருந்து அவர்கள் அந்நியப்பட்டிருப்பதை வெளிப்படுத்துகிறது வரலாற்று உண்மையை மீட்டெடுக்க வேண்டும் தென்னிந்தியா மற்றும் தமிழ் தீவான இலங்கையை உள்ளடக்கிய தமிழகத்தில் ஒரு பழங்கால சிங்கள இனம் இருந்ததற்கான வரலாற்று அல்லது தொல்பொருள் சான்றுகள் எதுவும் இல்லை தமிழினம் சைவ சமயத்தை பின்பற்றியது அதைத் தொடர்ந்து தமிழ் பௌத்தத்தை பின்பற்றியது பின்னர் மீண்டும் சைவ சமயத்துக்கே திரும்பியது இந்த மாற்றங்கள் மணிமேகலை உட்பட தமிழ் இலக்கியங்களில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன மகாவம்சத்தை அடுப்பையாக கொண்ட பிராந்திய உரிமைகோள்கள் தமிழ் பிராந்தியங்களில் சிங்கள பௌத்த சின்னங்கள் பரப்பப்படுவது வரலாற்று அடிப்படை அற்றவை இதுவே தமிழர் தாயகம் சிங்கள மக்கள் தெற்கில் சுதந்திரமாக வாழலாம் ஆனால் வடக்கு கிழக்கு வரலாறு கலாச்சாரம் மற்றும் தொடர்ச்சியான இருப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தமிழ் பிரதேசத்துக்கு சொந்தமானது இனிமேல் தமிழ் அரசியல்வாதிகள் வாக்குகள் அல்லது ஆதரவை கேட்கும் போது தமிழர்கள் முதலில் கேட்க வேண்டும் நீங்கள் எந்த வரலாற்றை பிரதிநிதிப்படுத்துகிறீர்கள் உங்களிடம் என்ன ஆணை உள்ளது உங்கள் தீர்வு தமிழ் சுயநுணத்துடன் அல்லது தமிழ் வரலாற்றுடன் எப்ப எப்படி ஒத்துப்போகிறது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு நமது மூதாதைய நிலத்தில் உண்மையான ஒற்றுமையாக கண்ணியத்தையும் கொண்டு வரட்டும் நன்றி